பாருங்க, சூப்பரான கருப்பு உளுந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சூடான சாப்பாட்டு கூட நல்லா போட்டு பசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சும்மையாகவும் சாப்பிட்லாம். அனைவருக்கும் வணக்கம். இல்லை எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கூட்டு செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து கூட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து வந்து உடச்ச உளுந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், இது மூணு வந்து அரைக்க வேண்டிய பொருள் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணணும். அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதுக்கு தேவையான பொருள். முன்னாடி வந்து கருப்பு உளுந்தை வந்து வறுத்துட்டு வேக வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு நல்லா கல் இல்லாமல் அரிச்சிடணும். இதில் வந்து ஒன்று ரெண்டு கல் இருக்கும். நீங்கள் கல் இல்லைன்னா அப்படியே கழுவிட்டு கூட நீங்கள் வந்து குக்கரில் வேக போட்டுக்கலாம். இதில் கல் இருக்குது, அதனால நான் அரிக்க போகிறேன். பாருங்கள், இந்த உரம் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நாலு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து நல்லா சூடெல்லாம் வந்து நல்லா கை வந்து நம்ம புடி துணி தேவையில்லை, இதையே வச்சு நம்ம இறக்கலாம். நல்லா சூடு பொறுக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கல் இல்லாமல் அரிசி எடுத்துக்கலாம். இந்த தோல் ஒரு சில பேருக்கு பார்த்தா ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த தோலில் உள்ள சத்து பார்த்திங்கன்னா வேறு எதுலேயுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இந்த கருப்பு உளுந்தில் வந்து தோலில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா எலும்புக்கு வந்து நல்லா ஒரு பலனை கொடுக்கக்கூடியது வந்து இந்த கருப்பு உளுந்து தான். அதனால் இந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் வந்து அந்த தோல் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு ஒதுக்காமல் இதையும் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், கல் ஒன்றும் அதிகமாக இல்லை, ஒரே ஒரு கல் தான் இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி அரிச்சிட்டு நம்ம செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றப்ப திருப்தியாக சாப்பிட்லாம். கல் மணல் நம்ம பல்லில் தண்டுப்படாது. ஒரு கல் மட்டும் தான் இருந்திருக்குது பாருங்கள். இதில் உள்ள தண்ணியை மட்டும் வடிகட்டிடலாம். இன்றைக்கி வந்து நான் குக்கரில் வேக போடுறதில்ல, மண் சட்டியில் தான் வேக போட போகிறேன். இப்போ தண்ணியை வந்து அளவாக வச்சு வேக வச்சிடலாம். உளுந்து வேக போடுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். நம்ம குக்கரில் வேக வச்சோம்னா தண்ணி பார்த்திங்கன்னா அதிகமாக போயிடும், ரொம்ப கொல கொலப்பாயிடும். அந்த மாதிரி வந்து மண் சட்டிலே வேக வச்சுங்க, தண்ணி அளவாக வச்சு. கூட்டுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ப உளுந்துக்கு வந்து தண்ணி சேர்த்து வேக வச்சிடுங்க. நம்ம இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்ச பொருளெல்லாம் சேர்ப்போம், அப்பையும் கொஞ்சம் தண்ணியை சேரும். அதனால் வேக வைக்கிறப்ப தண்ணியை வந்து அளவாக வச்சு வேக வச்சுடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கிண்டி விட்டு வேக வச்சிடலாம். இதை நல்லா வேகட்டும். இப்போ கட் பண்ணுற பொருளெல்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைக்க வேண்டிய பொருளும் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இது கூட வந்து எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். காரத்துக்காக இந்த அளவுக்கு நான் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதை நாளையே அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அடுப்பில் வந்து உளுந்து வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணிக்கு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த தண்ணியிலே வேகட்டும். அது கூட தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாய் காமிக்கலை, வரமிளகாய் சேர்த்துங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து வேக போடுறப்பயே உப்பு சேர்த்துட்டோம். அதனால் வெங்காயத்துக்கு உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இல்லைன்னா நம்ம ஒரே மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி வந்து கருப்பு உளுந்துலையும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சத்தான உளுந்து. இந்த கூட்டு மட்டும் இருந்துட்டாலே போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். அடுப்பில் வந்து உளுந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. கையில் வந்து இப்படி பசஞ்சு விட்றப்பே பாருங்கள், நல்லா மாவு மாதிரி போகுது பாருங்கள். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். அது கூட நம்ம வேக வச்ச ப உளுந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பொருள் சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்சிருக்க உளுந்து சேர்த்துக்கலாம். அது வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம் தம்பி. இது கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், நம்ம இறக்கிடலாம். இதுக்கப்புறம் நம்மளாம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. உளுந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பரான கருப்பு உளுந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சூடான சாப்பாட்டு கூட நல்லா போட்டு பசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சும்மையாகவும் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் இறக்கி வச்சிட்டோம்னா இன்னமும் கொஞ்சம் கெட்டியாயிடும். மண் சட்டி சூட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னமும் கெட்டியாயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து காய்கறியெல்லாம் எப்படி நம்ம கூட்டு செய்கிறோமோ அதை விட தா தாண்டின டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து உளுந்து இருக்கும். கண்டிப்பாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், உளுந்தும் பாருங்கள் அப்படியே முழுசாக இருக்கிறது மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா வெந்திருக்குது பாருங்கள். ரொம்ப வெந்து உங்களுக்கு வந்து உளுந்தே தெரியாமல் இருந்துச்சுன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ரொம்ப வளவளப்பாக இருக்கும். இது எந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து நான் எப்படி கருப்பு உளுந்துல கூட்டு செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.